Inky Pinky Ponky, Tamil Kids T V.
வணக்கம் குழந்தைகளே, நான் உங்கள் இங்கி. நாம் இன்றைக்கு சில சுவையான பழங்களை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். தெரிந்து கொள்ள தயாரா? வாருங்கள், பழங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் இது ஆப்பிள். ஆப்பிள்கள் சிவப்பு, பச்சை மற்றும் மஞ்சள் நிறங்களில் கிடைக்கின்றன. அவை சுவையாக இருக்கும். இது ஆரஞ்சு. ஆரஞ்சுகள் சாறு நிறைந்தவை மற்றும் வைட்டமின் சி நிறைந்தவை. அவை புத்துணர்ச்சியை தருகின்றன. இது மாம்பழம். மாம்பழங்கள் சாறு நிறைந்தவை மற்றும் பழங்களின் மன்னன் என அழைக்கப்படுகின்றன. அவை இனிப்பானவை மற்றும் வெப்ப மண்டல பழங்கள். இது அன்னாசி. அன்னாசிகள் சாறு நிறைந்தவை மற்றும் சிறிய முட்கள் கொண்ட தோலுடையவை மற்றும் இனிப்பானவை. இது தர்பூசணி. தர்பூசணிகள் வெளியில் பச்சை மற்றும் உள்ளே சிவப்பு நிறத்தில் கருப்பு விதைகள் கொண்டவை. அவை மிகவும் குளிர்ச்சியானவை. இது வாழைப்பழம். வாழைப்பழங்கள் மென்மையானவை மற்றும் சுவையானவை. அவை எளிதில் செரிக்கக்கூடியவை. அருமை நண்பர்களே, இன்று நாம் ஆப்பிள், ஆரஞ்சு, மாம்பழம், அன்னாசி, தர்பூசணி மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொண்டோம். அடுத்த முறை மேலும் சில பழங்களை தெரிந்து கொள்ள காத்திருக்கவும்.